ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு நம்ம சொந்த கார்ல டிராவல் பண்றோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அது என்னங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்றேன். கேரளால இருந்து கர்நாடகாவுக்கு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் தன்னோட சொந்த கார்ல போயிருக்காங்க. அப்படி போகும்போது கர்நாடகா பார்டர்ல இருந்த மெயின் ஹைவேல ஒரு செக் போஸ்ட்ல போலீஸ் வந்து உங்க காரை செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் காரோட டிக்கியை ஓபன் பண்ணி செக் பண்ண அனுமதிச்சிருக்காங்க. அப்படி செக் பண்ணிட்டு சரி நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா கார் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே உள்ள இருந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு டவுட். ஏன்னா ஏதோ வந்து போலீஸ் வந்து அந்த கார் டிக்கிக்குள்ள வச்ச மாதிரி உணர்றாரு. காரை பாதி வழியில மறுபடியும் நிறுத்தி அந்த டிக்கியை திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது உள்ள வந்து பிரவுன் சுகர், அதாவது கஞ்சா, அது மாதிரியான பொருள் உள்ள இருந்திருக்கு. உடனே அதை தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு கார்ல மறுபடியும் டிராவல் பண்ணி போயிருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரி அடுத்த ஒரு இருபது கிலோமீட்டர்ல இன்னொரு செக் போஸ்ட், அங்க மறுபடியும் போலீஸ் வந்து உங்க கார் டிக்கியை செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஓபன் பண்ணிட்டு அந்த நேரம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, கார் டிக்கி பக்கம் போய் நின்றுருக்காங்க. ஆனா உள்ள ஏதோ ஒரு பர்பஸ்ஃபுல்லா தேடுற மாதிரி அந்த போலீஸ் தேடி இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆபீசர் அப்படிங்கிறது இல்ல ஒண்ணும் இல்ல நீங்க போகலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. உடனே இந்த தகவல் கேரளா போலீஸோட காது கெட்டி இருக்கு. கேரளா போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது உங்க கார் டிக்கியை வந்து ஓபன் பண்ணி செக் பண்ணணும்னு போலீஸே சொன்னாலும் கார் டிக்கி பின்னால போய் நீங்களும் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா வேணும்னா இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை உள்ள வச்சுட்டு அடுத்த செக் போஸ்ட்ல இருக்கிற போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க மறுபடியும் உங்களுடைய கார் டிக்கி ஓபன் பண்ணி பாக்குறப்போ நீங்களே கஞ்சா கடத்தனமா தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில ஆயிரத்துல இருந்து லட்சக்கணக்கில் வந்து சார்ஜ் பண்ணுவாங்களா, அப்படி இல்லைன்னா உங்க கார் பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறதாகவும் தகவல் வந்திருக்கு. இதை மாதிரி.